அனைவருக்கும் வணக்கம். நம்மள்கிட்ட ஒரு ஜாதகர் வந்தார். சார், நான் வந்து சென்னையில் வந்து வசிக்கிறேன். நான் வேலை பார்க்கறதுக்காண்டி நான் சென்னையில் வந்து வசிக்கக்கூடிய சூழல் இருக்குது. எப்போவுமே எனக்கு சென்னையில் இருக்கும்போது வந்து எனக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் எனக்கு அடிக்கடி பிரச்சனைகள் வரும் சார். நான் வேலையை வந்து அடிக்கடி மாற்றணும்னு என்னுடைய மனநிலை தோண்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது ஏஎல்பி லக்னம், மேச லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் பகவான் வந்து அவருக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த சிம்ம ராசியில இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல நல்லதான சார் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஜாதகர் வந்து அவருடைய எண்ணங்கள் வந்து நல்ல அழகான எண்ணங்கள் இருக்கும், ஒரு அதிகாரம் ஆளுமை செலுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கும், எதுலுமே நம்ம ஒரு முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருக்குமா அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆனால் அதே ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகர ராசிக்கு எட்டாம் இடத்தில் வந்து அந்த ஜாதகர் இருப்பார். அப்போ வேலை பார்க்க இடத்துல இவருடைய எண்ணங்களே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாரு, ஆனால் பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இவருடைய ஆளுமை செலுத்தக்கூடிய, அதிகாரம் செலுத்தக்கூடிய கோபமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது இந்த வேலை பார்க்க இடத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். சரிங்க, ஏன் சென்னையில் இருக்கிறது வந்து இந்த ஜாதகருக்கு சாதகம் இல்லை? எப்பவுமே ஒரு ஜாதகர் கேள்விகள் கேட்குறாரு அப்படின்னா அந்த கேள்வியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய கர்மா அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்போ அவர் சென்னையில் வசிக்க முடியலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ பொதுவாக இந்த செவ்வாய் பகவான் பலம் இல்லாத சூழல் இந்த வேலைக்கு இருக்கிறதுனால இவர் வந்து கோட்டை சம்பந்தமான இடங்கள்லேயோ அல்லது தலைநகரங்கள்லேயோ இவர் வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வேலைக்காக இவருக்கு சாதகமாக அமையுமா? சாதகமாக அமையாது. அப்போ இந்த ஜாதகரை நம்ம இடம் மாற்றி இருக்க சொல்கிறோம். அதே மாதிரி அவருடைய மனதை வந்து சரியாக கையாண்டார் அப்படின்னு சொன்னால் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிட்டாருன்னா அந்த வேலை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு சாதகமாக அமையும்.